அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
என்ன ஆஷா போனீங்க? 2 மாசமா உங்க 2 பேரையும் காணவே இல்லை.
எங்க தொலைஞ்சிட்டீங்களோ?
ரைட், 2 மாசம் நாங்கள் வீடியோ போட்டு 2 மாசத்துக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணோம்.
ம்.
இன்றைக்கு வந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி. என்ன சார், இன்றைக்கே இந்த வீடியோ ஷூட் பண்ணி இன்றைக்கே இந்த வீடியோ நாங்கள் என்ன செய்யறோம் போடணும் மட்டும் முடிவில் தான் இருக்கிறோமா.
ம். இன்றைக்கு போடணும்.
2 மாதம் எங்கே போனோம், என்ன நடந்தது, யூடியூபே விட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன சொல்றது, ஆனால் டவுனுக்குள்ள எல்லாம் எங்கேயா போகிற டைம் நிறைய பேர் என்ன கண்டு கேட்டாங்க.
ம். ம். கேக்குறாங்க.
ஆஷா நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
என்ன வீடியோவை காணையில, வீடியோவை காணல இது. ம்.
உண்மையாவே எங்கே போனோம் ஆஷா? பயந்துட்டோமா யூடியூப்ல வீடியோ போடக்கூடாதுன்னு பயந்துட்டோமா எதுவும்?
அப்படியெல்லாம் இல்ல. ஆனா எங்களுக்கும் கவலை தான், வீடியோ போடல, வீடியோ போடல. அரவிந்த் எப்ப வீடியோ போடுவோம், எப்ப வீடியோ போடுவோம், எப்ப உங்களுக்கு டைம் கிடைக்கும்? நான் பிஸியெல்லாம் இல்ல. யூடியூப் நிப்பாட்டினதோட நான் வீட்லயே தான். ஆள் தான் பிஸி ஆயிட்டு ஆள்கிட்டே கேளுங்க என்னன்னு.
சரி, உண்மையா என்ன நடந்தது, 2 மாசம் ஏன் வீடியோ போடலை அப்படின்றத தருணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நாங்கள் இந்த கம்பேக் கொடுக்குற வீடியோ, கம்பேக்னே சொல்லலாம்.
ம். ஆ.
என்ன ஆஷா, இது கட்டாயம் தொடர்ந்து வீடியோஸ் போடுவோம்.
அதான். ம்.
நிறைய பேர் என்ன சொல்றது, எங்களை மிஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்காகவும் நிறைய பேர் பர்சனலாக மெசேஜ் பண்ணீங்க.
ம். ம்.
இப்போ எங்களையும் வந்து என்ன சொல்றது, எங்களை வீடியோஸ் நாங்கள் போடலை அப்படின்னு வச்சு எங்கள்கிட்ட கேட்டது எல்லாருக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
ஆ, நன்றி.
சரி, ஏன் வீடியோ போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 விஷயம். அதில் முதலாவது விஷயத்தை நம்ம சொல்லிடுறோம், வியாபாரம். நாங்கள் வந்து பிஸ்னஸ் செய்யறது உங்களுக்கு தெரியும். என்ன நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொல்லி.
ம்.
ஸோ அந்த பிஸ்னஸை வந்து கொஞ்சம் பெருப்பிச்சு ஒரு வேற லெவலில் கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறோம்.
ம்.
அது என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்ல மாட்டேன், அது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். ஸோ எங்களோட பிஸ்னஸ் விஷயமாக தான் 2 மாதம் சரியான பிஸியாக இருந்தோம்.
ம்.
அதையும் விட ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது போன வருஷம் 2024 என்ன 2024 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து விளையாட்டு ஸ்போர்ட்ஸ்னு சொன்னால் எனக்கு நல்லா பிடிச்சது வந்து கிரிக்கெட்.
4. ம். எனக்கு பிடிக்காதது
ஆஷாக்கு வந்து பிடிக்காதது வந்து கிரிக்கெட். அதாவது ஆஷா கிரிக்கெட் பிடிக்காத விளையாட்டு இல்லை, நான் கிரிக்கெட் விளையாட போறது வந்து ஆஷாவுக்கு பிடிக்காது.
விளையாட போறது பிடிக்கும்.
ஸோ அடிக்கடி
அது நிறைய நிறைய என்னது மனசியமா இருக்கு.
நிறைய பேர் பிடிக்காது. ஏன்னா நாங்கள் திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் என்ன செய்வோம்,
பிடிக்காது. எல்லா வேலையும் போயிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சரி வீட்டை வடிவா சமைச்சு சாப்பிடுவோன்னு இருக்கிற நேரத்துல ஏதாவது நைஸா சொல்லிட்டு ஓடிடுவாங்க மெச்சுக்கு.
என்ன செய்யறது, எப்படிதான் எங்களுக்கு கிரிக்கெட்ன்றது பிடிக்கும், சில ஆளுக்கு ஃபுட்பால் பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒரு விளையாட்டு பிடிக்கும் தானே.
ம். அதனால இந்த 2 மாசம் நிறைய சண்டைகள், பிரச்சனைகள், கிரிக்கெட் விளையாட போறதால.
அப்ப அப்படியான விஷயங்களால ஆஷாக்கு வந்து நான் விளையாட போறது பிடிக்காது. என்ன ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டில் இருக்கணும், ஃபேமிலியா இருக்கணும்னு தான் அவள் நினைப்பா.
ம்.
ஸோ இது நிறைய வெளியே நடக்கிற விஷயம் தானே. சரி, இந்த கிரிக்கெட் தான் எனக்கு பிடிச்ச விளையாட்டு அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, மன்னார்ல, அதாவது எங்களோட ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய டூர்னமெண்ட் நடக்கும்.
ம்.
அதாவது நாங்கள் வந்து MSLன்னு சொல்லுவோம், மன்னார் சூப்பர் லீக்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் போட்டி தான் அது. அந்த போட்டியில் எப்படி நடக்கும்னு சொன்னா, இங்கே வந்து நிறைய கிளப்ஸ் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டென்னிஸ் பால் இல்லை, ஹார்ட் பால் இல்லாட்டி லெதர் பால்னு சொல்லுவாங்க. இன்டர்நேஷனல் நடக்கும் தானே, சர்வதேச போட்டி நடக்கும் தானே, அதில் நடக்கிற அதே மாதிரியான பால்ஸ்ல வந்து இங்கே விளையாடக்கூடிய நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நல்ல என்ன சொல்ற டேலண்டான பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நானும் வந்து ஒரு என்ன சொல்றது ஆகையும் ஹை லெவல் பிளேயர்னு சொல்ல வரல, ஒரு ஆவரேஜான நல்ல பிளேயர், ஆவரேஜான நல்ல பிளேயர். என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு நல்ல பிளேயர். எனக்கு கிரிக்கெட் நல்லா பிடிக்கும், இந்த பேஷன் மாதிரி அப்படி.
ம்.
சரியா? அப்போ அப்படி இருந்த டூர்னமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு டூர்னமெண்ட் நடக்குது. அந்த டூர்னமெண்ட்ல போன வருஷம் நானும் ஒரு டீமுக்கு வந்து என்ன எடுத்திருந்தாங்க.
ம்.
என்ன சொல்றது, எடுத்து அந்த டீம்ல வந்து எனக்கு பெருசாக வந்து சான்ஸ் கிடைக்குது.
ம்.
நான் வந்து நிறைய மேட்ச் வெளியில இருந்தேன். அதுக்காக வந்து அந்த ஓனரை வந்து நான் பல சொல்ல யாரையும் பல சொல்ல வரல. அது அவங்களோட டீம், அதாவது ஒரு ஓனரா அவரே காசு கொடுத்து ஒரு டீம் எடுத்து அங்க ஒரு கேப்டன் அந்த 15 பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு பெரிய டூர்னமெண்ட்.
ம்.
ஸோ அந்த டூர்னமெண்ட் வந்து 2024 நானும் ஒரு டீமுக்கு போயிருந்தேன். பட் அங்கே வந்து எனக்கு சான்ஸ் கிடைக்காம நான் வெளியில இருந்தேன். அப்போ எனக்கெல்லாம் மனசுக்கு ஃபீல் ஆச்சு.
ம்.
நான் நிறைய பேர் கவலைப்பட்டு சொல்லி, நான் என்ன அவ்வளோதுக்கு விளையாட தெரியாத பிளேயரா நான் வெளியே இருக்கிறேன் அப்படிலாம்.
ம். ம்.
அது ஆஷா டே சொல்லி
கிரிக்கெட்டுன்னா ஒரு பைத்தியம்னே சொல்லலாம்.
கிரிக்கெட்னா ஒரு பைத்தியம் எனக்கு, சரியா? அப்போ அப்படி இருந்ததால நான் போன வருஷமே முடிவெடுத்தேன் 2025ஆம் ஆண்டு இந்த டூர்னமெண்ட், அதாவது இப்போ எப்படி சொல்றது, இப்போ அவங்களும் வந்து அவங்களோட ஒரு அது ஏதோ ஒரு மைண்ட் செட்ல இல்லை டீம் பிளான்ல என்ன வெளியே வச்சிருக்கலாம், அது வேற பிரச்சனை.
ம். ம்.
ஆனா எனக்குள்ள மனசுக்குள்ள தோணும் தானே, அடே உன்னை வெளியே வச்சுட்டாங்கடா, நீ இதுக்கு செஞ்சு காட்டணும், ஏதாவது நீ திருப்பி கொடுக்கணும்னு தோணும் தானே.
வெறித்தனம்.
அந்த வெறித்தனம் ஒன்று எனக்குள்ள இருந்துச்சு. ரைட், நம்ம ஒன்று ஒரு பிளேயரா போய் அடிச்சு காட்டணும், அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு டீமை நம்மளே எடுத்து அந்த டீமை வந்து நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வைக்கணும், கப்படிப்போம்னு சொல்ல வரல, பெர்ஃபார்ம் பண்ண வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆஷாடே சொல்லியிருந்தேன் நான். பட் அதுக்கு என்ன தேவை?
ம்.
துட்டு, மணி, மணி, காசு.
காசு, பணம்.
சரி, காசு தேவைப்படும். ஸோ அதையும் ரெடி பண்ணணும் அப்படின்ற பிரச்சனையும் இருந்தது, சரிதானே? ஸோ 2025ஆம் ஆண்டு அதே டூர்னமெண்ட் வந்தது.
ம்.
கிரிக்கெட் போர்டால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க, ஓனர்ஸ் தேவை, டீம் எடுக்கணும், கட்டுப்பணங்கள் இவ்வளோ வரும், ஏலத்தில் நீங்கள் டீம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ 5 ஓனர்ஸ் வந்து போன முறை டீம் எடுத்தாங்க, டீம் எடுத்தாங்க.
ம்.
நான் மட்டும் அதே மாதிரி இன்னொருத்தர் 2 பேர் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா டெண்டர் வந்து போட்டிருந்தோம் ஒரு டீம் எடுக்கிறதுக்கு.
ம்.
அப்போ நான் டீம் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கொஸ்ட் ஒன்று போட்டு கோட் பண்ணி போட்டிருந்தேன், இன்னொருத்தரும் வந்து போட்டிருந்தாரு. ஸோ அவருக்கும் எனக்கும் நான் நினைக்கிறேன் 5000 10,000 தான் டிஃபரன்ஸ் இருக்கும். கடைசியாக எனக்கு தான் வந்து அந்த கோட்டேஷன் வின் பண்ணியிருக்கேன், நான் தான் டெண்டர் வின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு டீம் தந்தாங்க.
ம்.
So Mannar super Kings, Mannar super Kings அப்படின்ற சூப்பர் கிங்ஸ் என்ற ஒரு பெரிய பிராண்ட், சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்கிற மாதிரி மன்னார் சூப்பர் கிங்ஸ் அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு
king. ம். டீம் எடுத்து 2 மாசமா வீட்டுல நிக்காம அதுக்கு ஒரு பக்கம் ஓடி.
டீம் எடுத்தோம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, சும்மா நாள்லயே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆள் வீட்டை நிக்காது. இப்ப டீம் எடுத்துட்டு அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க.
அதை எடுத்து ஆசா தான் குழப்பம் தான், ஆசா கொஞ்சம் குழப்பங்களை போட்டு கொண்டிருந்தா டீம் எடுத்து என்ன நடந்தா ஆப்ஷன்ன்றது ஏலம் நடக்கும். ஏலத்துல வந்து மன்னார்ல இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் தங்களோட பேர்களை ரெஜிஸ்டர் பண்ணி அப்படிலாம் வச்சாங்க. அந்த ப்ரோக்ராம்ல போய் நமக்குன்னு சொல்லி ஒரு 15 பிளேயர்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் ஏலத்துல எடுத்தோம்.
ம்.
2 பேரை தக்க வச்சிருந்தோம், 15 பேர் எடுத்தோம். கூடுதலாக எடுத்ததுல ஒரு 6-7 பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போன போன வாட்டியும் விளையாண்டல அந்த டீம்ல என்னோட விளையாண்ட பிளேயர்ஸ்ல வயது குறைஞ்சாக்கு கூட அதிகமான அடுத்தது 6-7 பேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன ஆக்களை தான் எடுத்திருந்தேன்டா. நான் சொல்றதை கேட்கணும். இப்ப என்னதான் நல்ல டேலண்டான பிளேயர்ஸ் இருந்தாலும் சில நேரத்தில் அவங்க வந்து ஒரு தலைமைத்துவ லீடர்ஷிப்புகளை கட்டுப்படலைன்னு சொன்னா நாங்கள் வந்து என்ன செய்யலாது, கொண்டு போயிடலாது.
அதை கொண்டு போயிடாது ஒழுங்கா.
அப்ப அப்படி ஒரு ஆசையில நான் நினைச்ச மாதிரி ஒரு நல்ல டீம் ஒன்றை ஆப்ஷனுக்கு போய் எடுத்து அந்த டீமை கொண்டே ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாண்டோம். அதுக்கு பிறகு இதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட 2 மாசமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டூர்னமெண்ட் வந்து இப்போ நடந்துட்டு. சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
இல்ல, கிரிக்கெட் பிடிக்காது பிடிக்காதுன்னு அவர் டீமுக்கு பிரியாணி செஞ்சுட்டாங்க பிரியாணி செஞ்சுட்டாங்கன்னு அதையும் என்ற கையாலேயே சமைச்சு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆஷா தான் வந்து பாத்தீங்கன்னா 2 மாசத்துல சில நேரத்துல கடைகள்ல வாங்குவோம் சாப்பாடு, சில நேரத்துல ஆஷாவே நான் வீட்டை வந்து பிளேயர்ஸ் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம்
சரி, ம். சில நேரத்துல டைம் கிடை, சில நேரத்துல டைம் எனக்கும் சனி ஞாயிறு நானும் ஊருக்கு போகாம இங்க நிக்கிற நேரத்துல ஆளுக்கு செஞ்சு கொடுத்தாரு.
ரைட். அப்போ அந்த 2 மாசமும் டூர்னமெண்ட் நடந்தது. டூர்னமெண்ட் நடந்து என்ன கிடைச்சிது அப்படின்றத இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. என்ன டூர்னமெண்ட் நடந்தது, எங்களோட பிளேயர்ஸ் எல்லாருமே வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்ஃபார்ம் பண்ணி
ம். ம்.
என்னத்த?
என்னுடைய நான் என்ன ஆசைப்பட்டனோ, அதாவது நான் போன வருஷம் ஒரு டீமோட விளையாண்டதில்ல, அந்த டீமோடய மேட்ச் வின் பண்ணாங்க, அந்த டீமோட மேட்ச் வின் பண்ணாங்க, அவங்களோட விளையாடி வின் பண்ணாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் வேற பிளேயர்ஸ், இதில் வேற பிளேயர்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 2 மாசம் இல்லாட்டி போன வருஷத்துல நான் கவலைப்பட்ட ஒரு விஷயம், கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், ஆனால் அதில் நான் ஒதுக்கப்பட்டணும்னு என் மனசுக்கு எனக்கு தோணுச்சு.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு பார்த்தா எப்படியாவது இந்த டீமெல்லாம் எடுக்கணும், எடுத்து செய்யணும் அப்படின்னு எடுத்து ஒரு டீம் எடுத்து அந்த டீமோட போய் இப்போ என்னோட விளையாண்டதுல 6 டீம், என்னை தவிர 5 டீம் விளையாண்டாங்க.
ம்.
அந்த 5 டீமையும் கேப்டன் பண்ணாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த டீமுக்கு நான் தான் கேப்டன்.
ம்.
என்னடா நீ யோசிக்கலாம், அடே நீயே காசை போட்டி வாங்கி நீயே கேப்டனா நீயே பிளேயர் ஆயிட்டியான்னு யோசிக்கலாம். அப்படிலாம் இல்லை, எந்த டீமுக்கு நான் கேப்டன். அதே மாதிரி மிச்சம் 5 டீமும் கேப்டன்ஸ் இருப்பாங்க. அந்த 5 பேருமே பெஸ்ட்டான பிளேயர்ஸ், மணால இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பிளேயர்ஸ் தான் வந்து கேப்டனாக இருந்தாங்க. இதுக்கு முதல் அதில் இருக்கக்கூடிய கேப்டன்ஸ் வந்து 2-3 பேர் வந்து ஏற்கனவே இந்த எம்எஸ்எல்ல வந்து 4 வருஷமா நடந்த எம்எஸ்எல்ல கப் அடித்த கேப்டன்ஸ், ரைட்?
ம். கபடிச்சாக்கள் இருக்காங்க.
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறேன், எனக்கு முதல் அனுபவம் இது, ஒரு ஓனரா ஒரு பிளேயரா அந்த டீமை கேப்டனும் பண்ணி விளையாட போறேன் அப்படின்றது.
ம்.
ஸோ அதோட போய் விளையாடும்போது எனக்கு ஒரு ப்ரெஷர், எனக்கு தெரிஞ்ச கிரிக்கெட் எந்த இதுகளை வச்சுக்கொண்டு நான் வந்து டீமை கொண்டு போகணும்.
ம்.
எனக்கு சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் இருந்தாங்க.
ம்.
மேனேஜராக இருந்தது பிரைட்டர்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள், டில்கின்னு சொல்லி, அதே மாதிரி டலக்குன்னு சொல்லி இவங்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதே மாதிரி என்னோட டீமில் தக்க வச்ச தம்பி ஒரு ஆள் இருந்தான், சுகீர்னு சொல்லி, சின்ன படி வந்து உங்களுக்கு.
ம்.
அப்போ சுகீர் அப்பா வந்து எங்களுக்கு ஒரு மென்டராக இருந்தார். அவர் வந்து ஒரு போஷகர் மாதிரி இருந்து சப்போர்ட் பண்ணாரு. இதை தவிர ஃபேஸ்புக்கில் இந்த பேட்ச்மேட்ஸ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணார்கள் இருக்காங்க, மேட்சஸுக்கு நேராக சப்போர்ட் பண்ணார்கள் இருக்காங்க, இப்படி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ இதை தவிர நீங்கள் இருக்கிறீங்க.
அவர். <laughs>
ஸோ இப்படி எல்லாருமே வந்து எனக்கு எப்பயுமே பேக் போனாக சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ எல்லாரையும் வச்சு நாங்கள் என்னத்தை அடித்தோம்னு சொன்னால் எம்எஸ்எல் சாம்பியனா நாங்கள் இந்த வருஷம் வந்தோம்.
ம்.
2025ஆம் ஆண்டு எம்எஸ்எல் சாம்பியனா முதல் முறையா நான் நினைக்கிறேன் 5 வருஷம் நடந்தது.
ம்.
ஒரு கேப்டன் வந்து கப் வின் பண்ணியிருப்பாரு, ஒரு ஓனர் வந்து கப் வின் பண்ணியிருப்பாரு, ஒரு பிளேயர் வந்து கப் வின் பண்ணியிருப்பாரு.
ம்.
ஸோ இந்த வருஷம் நம்ம ஒரு ரெக்கார்ட் வச்சோம் தெரியுமா? ஓனரும் நானே, கேப்டனும் நானே, அந்த டீம்ல பிளேயராகவும் இருந்து மூண்டையும் செஞ்சு கப் அடிச்சுன்றது நான் மட்டும்தான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இது வந்து இந்த வருஷம் ஒரு ரெக்கார்டா நம்ம வச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் டைமா வந்து கப் அடிச்சிருக்கோன்றது. ஸோ இது வந்து எனக்கு என்ன சொல்றது, ஒரு பெரிய அந்த ஒரு அந்த இல்லை அதுதான் சொல்றேன்.
கதையிலே விளங்கும் தானே இந்த கிரிக்கெட்ல இருக்கிற இந்த இது வந்து அதை கதைக்கிறதுலயே விளங்கும்.
இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த உங்களை அதில் நீங்கள் ஒதுக்கப்பட்ட சில உங்களுக்கு சில கோவம் வரும்.
ம்.
அந்த கோவம் எனக்குள்ளே இருந்துச்சு.
ம்.
அந்த கோவத்தினுடைய வெளிப்பாடு உண்மையாகவே நான் சாம்பியனா வரணும் அப்படின்றத தாண்டி அந்த அனுபவத்தை எடுத்துக்கொள்ளணும்.
ம்.
இதில் அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு பிளே ஆஃபுக்கு போகணும், அந்த டீம்ல இருந்து செமிஃபைனல் ஃபைனல் வேற லெவலுக்கு போகணும்னு நான் நினைச்சேன். பட் அதில் சாம்பியனா வந்ததுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே என்ன நன்றிகள். ஸோ இதுதான் முக்கியமான காரணம். நாங்கள் அடித்த கப்பை உங்களுக்கு காட்ட விளையாடுனீங்க. MSL champion, right? So இந்த கப் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சாம்பியனாக வந்ததுக்கு எனக்கு கிடைச்ச கப். ஆனால் உண்மையிலேயே இந்த கப்பை தான் செய்ய போகிறேனே நானும் வந்து போயிருந்தேன், செய்ய கொடுக்க போகிறேன் இருக்குல்ல, அங்கே போயிருந்தேன், நானும் பார்த்துருந்தேன்.
ஆ.
என் ஃப்ரெண்ட் 2-3 பேர்லாம் சேர்ந்து போயிருந்தோம். அவர் இன்னொரு டீமில் கேப்டன், அப்படி போயிருந்தோம்.
ம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது இருக்கு பாருங்க, Mannar super league, Mannar super league 2025 champions. New ice cream தான் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. ஸோ இதுதான் நான் அடிச்ச கப்பா.
பாருங்க.
இதுதான் அந்த 2 மாதம் என்ன சொல்றது, ப்ராக்டிசஸ் போடுறது, பின்னத்தில் விளையாட போகிறது, அப்புறம் அதுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
ம். விளையாட்டு தான்.
அப்போ அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதால தான் அந்த 2 மாதம் உண்மையாக வீடியோ வரல.
ம்.
இது உங்களுக்கு என்ன சொல்றது, அந்த விளையாட்டோட சம்மந்தப்பட்டவங்களுக்கு இல்லாட்டி நீங்கள் பிடிச்ச துறையில் ஒரு விஷயம் சாதிக்கிறார்களுக்கு இந்த விஷயம் கட்டாயம் விளங்கும். வேண்டாம் அரவிந்த், 2 மாதம் இப்போ யூடியூப்ல எங்களுக்கு வருமானம் வருது என்ன ஆஷா, அந்த வருமானத்தை எல்லாம் விட்டு வீடியோஸ் போடாத அளவுக்கு இருந்து ஒரு கஷ்டப்பட்டு இதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்னு சொன்னால் அதில் எவ்வளோ ஒரு ஆசையும் ஒரு விருப்பமும் இருக்குமென்று உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம். ம். இதுக்கு போய் ம்.
ஸோ அதுக்காகத்தான் இந்த கப் எனக்கு அடிச்சு தந்த எல்லாருக்கும் திரும்ப ஒரு முறை நன்றி சொல்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள்.
ம்.
இதுதான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இவரை நாங்கள் இப்படியே சைடில் வைக்கிறோம், பக்கத்தில் வைக்கிறோம், இருக்கட்டும். அப்பாடி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெடல் இது இருக்கு பாருங்க, இப்படி போட்டு காட்டுவோம் உங்களுடைய இருக்கு தெரியுது. Neo MSL Mannar super league champions 2025ஆம் ஆண்டு சாம்பியனாக வந்தது எங்களுக்கு அந்த மெடல். இப்படி தான் போட்டா காலத்தில் சாம்பியனாக வந்து அப்படி தருவாங்க. நான் ஒலிம்பிக் அடித்த மாதிரி கதைக்கிறீ அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்படி திருப்புங்க, ஏன்னா ஒலிம்பிக் அடித்த மாதிரி நீ காய்ச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ எனக்கு வந்து இது ஒலிம்பிக் தான் விளங்கிட்ட சொல்கிறேன். இப்போ கிரிக்கெட்ன்றது எனக்கு பிடிச்ச விளையாட்டு. சின்ன வயசுலேருந்து கிரிக்கெட் பிடிக்கும். இப்போ இந்த IPL நடந்தால் பார்ப்போம், எங்கே மேட்ச் நடந்தாலும் போயிடும். டென்னிஸ் பாலாக இருக்கலாம், ஹார்ட் பாலாக இருக்கலாம், எங்கே போனாலும் கிரிக்கெட் அப்படின்றது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அதுக்காக இந்த 2 மாசத்தை கொஞ்சம் ஒதுக்க வேண்டிய தேவை இருந்தது. அது ஒரு காரணம், ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
அதே மாதிரி என் பிஸ்னஸை வந்து வேறு லெவலில் பெருசாகி கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
அப்போ அந்த பிஸ்னஸ் என்ன அப்படின்றது அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஏன்னா அது இதே வீடியோ சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
அதான் அதான். அதுக்காகவும் கொஞ்சம் ஆள் ஓடி ஓடி.
அதுக்காகவும் சரியாக ஓடி அது இந்த இது இல்லாத டைம் ஃபுல்லாக நான் மெனக்கெட்டது வந்து அந்த பிஸ்னஸ் தான். ஸோ எங்களோட புது பிஸ்னஸ் என்ன, நாங்கள் என்ன ஆரம்பிக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்றது அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வரும்.
ம். ம். ம்.
ஸோ கிரிக்கெட் தான் முக்கியமான காரணம் ஒன்று. ரெண்டாவது காரணம் எங்களோட புது பிஸ்னஸ். இது இல்லாமலும் இன்னும் சந்தோஷமான நிறைய விஷயங்கள் இந்த 2 மாசத்தில் நடந்தது.
விஷயங்கள் நடந்திருக்கு.
அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், அப்டேட் பண்ணுவோம்.
ம். ம்.
ஸோ நாங்கள் வீடியோ போடாத டைம்களில் எங்களை நினைச்சு எங்களை மெசேஜ் பண்ணார்கள், எங்களை காணும்போது கேட்டார்கள், உங்கள் எல்லாருக்கும் இந்த மனசார நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
ம். ம். அதானே.
அப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து எங்களை வீடியோஸ் இனிமேல் வரும், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், டிக்டாக்லன்னு சொல்லி எல்லாத்தையும் போடுவோம்.
ம். ம்.
இந்த அவுட்ஃபிட் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஆஷா செலக்ட் பண்ணியிருந்த டிஷர்ட் எனக்கு வடிவா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. நாங்கள் 2 மாசம் வந்து உடம்பு வச்சிருக்கோமா, இல்லாட்டி வடிவா வந்திருக்கோமா, கருப்பாயிட்டோமா, எல்லாருக்கும் உடம்பு வச்சுட்டோம் அப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க.
ஆனா எனக்கு உடம்பு வச்சுட்டு.
ஸோ எங்களை வீடியோஸ் போடாமல் இருந்ததுல பார்த்து எங்களுக்காக யோசிச்சு எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்றோம். ஸோ நான் உங்கள் ஆஷா, நான் உங்கள் MSL champion Aravind அவர்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆஷா Aravind.
அந்த MSL team சம்மந்தமாக போன வருஷம் காய்ச்சிருந்தேன். அதில் யாரையாவது மனசு ஒரு மாதிரி காய்ச்சிருந்தாலும் சாரி, ஏன்னா எனக்கு தோணுனதான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அப்படி நினச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் நல்ல மனசோட இல்லாட்டி உங்களோட டீமில் ஒரு கோஆர்டினேஷனுக்காக வச்சிருப்பீங்க. ஆனால் எந்த டீமில் எனக்கு இருந்து ஸ்பெஷலாக பெர்ஃபார்ம் பண்ணி இந்த வின் பண்ணி தந்த பிளேயர்ஸ், இந்த மேனேஜ்மெண்ட் டீம், எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி.
ம்.
என்னடா இது எனக்கு இந்த வருஷத்துல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்.
ம்.
அந்த இதில் வர சாம்பியன் மணி, அந்த காசு எல்லாம் இல்லை விஷயம். இந்த கப் அடிச்சா இருக்கு பார்த்தீங்களா ஒரு கெத்து, அந்த கெத்து வந்து எதுலையும் வராது.
ம்.
ஏண்டா இப்படித்தானே, என்னதான் சொன்னாலும் இது வந்து நாங்கள் சாகும் வரைக்கும் இதை அழிக்க முடியாது. MSL cup அடிச்சது 2,75,000 ரூபா ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்குரிய மணி.
இதுக்கு முதலாவது பிரைஸ் எவ்வளவு மணி எவ்வளவு கிடைக்குது?
ஆனால் எங்களுக்கு செலவு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா போயிருக்கும். 5 லட்ச ரூபாய் கிட்ட எப்படியும் செலவு வந்திருக்கு. ஏன்னா பிளேயர்ஸுக்குரிய சாப்பாடு செலவுகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டீம் வாங்கினதுக்குரிய செலவு, ஜேசி செலவுகள், டிரான்ஸ்போர்ட்டு, சாப்பாடு, மற்றது என்ன சொல்கிறது, எங்களோட ப்ராக்டிஸில் வர போல்ஸ், ப்ராக்டிஸுக்குரிய விஷயங்கள்னு சொல்லி பல விஷயங்கள் நடந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த கப், அந்த காசு எல்லாத்தையும் விட வேர்த் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த MSL championship cup தான். ஸோ இதுக்கு என்னோட உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும், என்னோட டீம் பிளேயர்ஸ் இவ்வளோ பேருக்குமே நன்றிகள். சரி, நான் கதைச்சா அந்த கிரிக்கெட்டை பற்றி காய்ச்சி கொண்டே இருப்பேன். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க ஐபிஎல்ல. அதே மாதிரி எங்களை ஆர்சிபி நிற்கிறாங்க, பஞ்சாப் நிற்கிறாங்க. ஆர்சிபி கப் அடித்தாலும் பரவாயில்ல, சந்தோஷம் தான். மும்பை வெறித்தனமான ஃபேன் நாங்கள். ஆனால் ஆர்சிபி கப் அடித்தாலும் பரவாயில்லை, பார்ப்போம். ஆனால் ஃபைனல் மும்பை வந்தால் மும்பை தான் கப் அடிக்கணும், அதான் விஷயம். சரிதானே? இந்த கப்பு வச்சுட்டு வர முறைங்க மாடி. சரி, ஓகே.
ம்.
அப்போ நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்றோம்.
எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனல் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இன்னும் நிறைய சந்தோஷமான அப்டேட்ஸ் வந்து 2 மாதம் நடந்தது.
ம்.
அதில் உங்களுக்கு ஸ்பெஷலான 2-3 அப்டேட்ஸ் இருக்குது, நல்ல வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் மிக விரைவாக வீடியோஸ் போடுவோம். நீ மேக்ஸிமம் ட்ரை பண்ணி 2 நாள் இல்லாட்டி 3 நாள் ஒரு வீடியோஸ் வந்து போடுறதுக்குரிய முயற்சியை நாங்கள் பிஸ்னஸையும் பார்க்கணும்.
ம். வீடியோ. என்ன பிஸ்னஸையும் பார்க்க தானே வேணும்.
அந்த பிஸ்னஸ் என்ன அப்படின்றது அடுத்த வீடியோவில் வரும்.
ம்.
ஸோ வெயிட் பண்ணுங்க, இன்னொரு லெவலில் சந்திப்போம். பாய் பாய்.
பாய்.